வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன் என்றால் அரைச்ச கறி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கு. மீனில் செய்ய போகிறேன். அரைக்குலா மீன். அரைக்குலா மீனை தோல் உரித்து சுத்தப்படுத்த போகிறேன். தோல் உரிச்சுட்டு பெரிய மீனை கொஞ்சம் சின்ன துண்டாக வெட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கு. இதில் வந்து 3 செத்தல் மிளகாய். இதை வந்து நான் வந்து மிக்சியில் முதல் பவுடர் ஆக்க போகிறேன். இதில் தான் இந்த கிரைண்டரில் பவுடர் ஆக்க போடுறேன். இதுக்கு வந்து மல்லி வந்து இந்த மேசக்கரண்டியால் 1.5 கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். 1.5 கரண்டி இப்படி நிறைஞ்சும் அரைவாசி 1.5 கரண்டி அதையும் மிக்சிக்குள்ளே போடுறேன் பவுடராக்க. மற்றது மிளகு வந்து இந்த பாருங்க அரைக்கரண்டி மேசக்கரண்டியால் அரைவாசி எடுத்து வச்சுக்கு. சின்ன சீரகம் அதே மாதிரி இதால் அரைக்கரண்டி மிளகு அரைக்கரண்டி, சின்ன சீரகம் அரைக்கரண்டி, மல்லி 1.5 கரண்டி மேசக்கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதை போட்டு முதல் பவுடரை அரைக்க போகிறேன். இந்த சின்ன மிக்சியில் அரைக்க போகிறேன். பேருந்து பெரிய மிக்சியில் தண்ணி விட்டு அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சொட்டும் அதுக்குள்ளே சேர்ந்து வந்தது. அப்போ சுடு தண்ணி விட்டு ஐஸுக்கு இருந்தபடியாக சுடு தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். அப்போ தான் அடிக்கலாம். அதுக்கு வெங்காயம் இது வதக்குறதுக்கு நல்லெண்ணெயெல்லாம் வதக்கி வைக்க போகிறேன். இதுக்கு இவ்வளவு உள்ளி, இஞ்சி துண்டு இவ்வளவும் போட்டுத்தான் அரைச்ச கறி செய்கிறது. இப்போ நான் வந்து பவுடர் ஆக்க போகிறேன். அதை போட்டுட்டு மீனையும் சுத்தப்படுத்திட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மீன் வந்து நல்லா துப்புரவாக்கி தோல் உரித்து மஞ்சளும் உப்பும் போட்டு அதுக்கு வச்சிருக்கேன்டா. மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவினால் கெட்ட மணம் எல்லாம் போயிடும், படுக்கு மணம் போயிடும். அதால் மஞ்சள் போட்டு கழுவி அந்த தண்ணியோட வச்சிருக்கிறேன். இன்னும் தண்ணியை வடித்து போட்டு தான் போடுவேன் சமைக்க. இப்போ வந்து இந்த பவுடர் அரைச்சிட்டேன். இதை வந்து இந்த மிக்சிக்குள்ளே போட்டு தண்ணி விட்டு அரைக்கணும். இதுக்கு இப்போ உள்ளியை போட போகிறேன், இஞ்சியை போட போகிறேன். இதுகளை இதை முதல் அடிச்சிட்டு பிறகு இந்த பவுடரையும் போட்டு இந்த தேங்காய் பூவையும் போட்டு தண்ணி விட்டு அரைக்கிறது. மஞ்சளும் போடணும், மஞ்சள் முக்கியம். மஞ்சளும் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்குறேன். இந்த நல்லெண்ணெய் இங்கே பாருங்க, அன்னம் நல்லெண்ணெய் வேண்டி வச்சுக்கிறேன். இந்த நல்லெண்ணெய் சட்டிக்க விட்டாச்சு.
பாருங்கோ, அடுப்பு எரியுது இல்லை, நெருப்பட்டியால் பற்ற வைக்கணும். இங்கே பாருங்கோ, நல்லெண்ணெய் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ள வந்து கடுகு, கொஞ்சம் கடுகு, பெருஞ்சீரகம் கொதிச்சிட்டது தானே. அதுக்கு வெங்காயம் எல்லாம் போடுறேன். கருவேப்பமில்லை, வெங்காயம். இதை வந்து வதக்க வேணும். வதங்கட்டும், வதங்கி வரட்டும் பார்ப்போம். இந்த பாருங்கோ, அரைச்சி வச்சிருக்குது. இதை புளி தண்ணி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு மீனை போட்டுட்டு தான் இது விடணும். சோறு குத்தரிசி சோறு. இங்கே பாருங்கோ, அவிஞ்சிட்டுது குத்தரிசி சோறு. இது வதங்கி வர காட்டு. இங்கே பாருங்க, வதங்கி வந்துட்டது. இதுக்குள்ள புளி தண்ணியை விடுவோம். புளி தண்ணி அரைச்சி வச்சுக்கிறேன். புளி தண்ணியை விட்டுருக்குது. புளி தண்ணியை விட்டுட்டு தண்ணி காணாது இன்னும் வடிவாக கரைச்சி போதுமான அளவு விடணும். கொஞ்சம் தண்ணியும் விடுவோம். இதுக்குள்ளேயே மீனையும் போடுவோம். அவியா மீனையும் போட்டுட்டேன். கொஞ்சம் உப்பையும் போடுவோம். அளவா பார்த்து போடலாம், அளவாக போடுவோம். மஞ்சள் போடுவோம். மஞ்சள் போட்டு அரைச்ச நான். இதுக்கே கொஞ்சம் போடுவோம். இப்படியே மூடி விடுவோம். கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரத்தான் கரைச்ச இதை ஊற்றணும். அதுக்குள்ள அவிஞ்சு கொண்டு வரட்டும், ஊற்றுவோம். இங்கே வேணுங்க, அவிஞ்சு கொண்டு இருக்குது. இதுக்கு வந்து இப்படி அரைச்ச இதை இப்படியே ஊற்றுறது தான். இப்போ ஊற்ற போகிறேன். இது கொஞ்சம் அவியத்தானே வேணும். அப்போ இது ஊற்றிட்டு கலக்கி விடணும். கலக்கி அவிஞ்சோண்டு வரத்தான் அந்த உப்பு புளி காணுமோண்டு தெரியும். சாப்பிட்டு பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் அவியட்டும். இந்த மிக்சியில் இருக்குது, அதையும் கொஞ்சம் நான் ரெண்டு விட வேணும். அந்த தண்ணியில் கலக்கி போட்டு விடணும் வடிவா. பாருங்க, அவிஞ்சோண்டு வரட்டும், மூடி விட போகிறேன். அவிஞ்சு வேற காட்டுறேன். இங்கே பாருங்க, அவிஞ்சிட்டது. இங்கே இப்போ தான் அடுப்பு பண்ணினா இங்கே பாருங்க, கொதிச்சு கொண்டிருக்குது.
ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற விட அப்படி இறுகி வந்துடும். இது வந்து உடனே இப்போ சூட்டோட போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் வராது. இது கொஞ்சம் ஒரு மணித்தியாலம் கழிய சாப்பிடத்தான் கொஞ்சம் ஊறி நல்லா இருக்கும். இது வந்து இன்னும் இரவு சாப்பிட கூட நல்லா இருக்கும். நாளைக்கு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். நாளைக்கு நான் இந்த கறி வச்சு சாப்பிடுவேன். இப்போ உடனே சாப்பிட்றத விட இரவு சாப்பிடக்க நல்லா இருக்கும். அரைச்சாறு எல்லாம் ஊறி போய் இருந்து நல்லா இருக்கும். அப்போ குத்தரிசி சோறு சமைச்சது நான் பேந்து கோப்பையில் போட்டுட்டு அரைச்சாறையும் போட்டுட்டு காட்டுறேன். பாருங்க, அரைச்சாறு வச்சிருக்குது அப்படியாண்டு. நான் பசிக்கல, இப்போ இதில் வீடியோ எடுக்கிறக்காக கொஞ்சம் கறியை போட்டு எடுத்திருக்கிறேன். இது அண்டைய அரைச்சாறு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி விடுங்க, கொமெண்ட்ஸ் எழுதுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.